அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். இந்த போராட்டத்தில், மாணவர்களுடைய போராட்டத்தில் அமெரிக்காவினுடைய செக்ரட்டரியேட் என்று கூடிய செயலகத்தினுடைய மாணவர்கள் எல்லோரும், ஸ்டாஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊழியர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு புதிய திருப்பத்தை அமெரிக்காவில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆங்கில நாட்டினுடைய தொழிலாளர் பேரவைகள் எல்லாம் இதில் கலந்து கொண்டு இதை தங்களுடைய ஃபேக்டரியில் இஸ்ரேலுக்கு போ இஸ்ரேலுடைய இராணுவத்திற்காக தயாரிக்கப்படக்கூடிய பொருட்களை நாங்கள் தயாரிக்க மாட்டோம் என்று அவர்கள் தங்கள் வேலை போனாலும் பரவாயில்லை என்று போராடி கொண்டு இருக்கிறார்கள். இந்த பின்னணியில் நாம் பார்க்கும்போது இந்த ஹமாஸ் இதுவரைக்கும் இந்த போ போரை தொடங்கியதிலிருந்து இதுவரைக்கும் என்ன சாதித்திருக்கிறது என்பதை சுருக்கமாக ஒரு மீளாய்வு செய்வது சிறந்ததாக இருக்கும். முதல்ல ஹமாஸ் எடுத்த உடனே உலகம் முழுவதும் அதை வந்து டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தாங்க. அக்டோபர் ஏழுக்கு பிறகு ஒரு பெரிய பொய்யை சொல்லி ஆயிரத்தி நானூறை கொன்னாங்க, நாலு பேர் நானூறு பேரை கொலை செய்துட்டாங்க, பெண்களை குழந்தை பெண்களை கற்பழித்தார்கள், குழந்தைகள் தலையை வெட்டினாங்க, இப்படி ஒரு பெரிய கோர பிக்சரை ஏற்படுத்தி வைத்தார்கள். இந்த மீடியா யுத்தத்தில், இந்த ஊடக போரில் ஹமாஸு ரொம்ப பொறுமையாக வீடியோக்களை வெளியிட்டு விளக்கங்களை தந்து அந்த மக்களை இந்த மாயையிலிருந்து வெளியே கொண்டு வந்தது. நாங்கள் போராடுவது அநியாயத்துக்கு எதிராக என்பதை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது அது உறுதி செய்யப்பட்டு விட்டது. கல் பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், சயின்டிஸ்டுகள், இப்படி ஒவ்வொரு பிரிவினரும் அந்த மக்களுக்காக இந்த குரல் கொடுப்பது மட்டுமில்லை, ஆய்வுகளை நடத்துகிறார்கள். சயின்டிஸ்டெல்லாம் அங்கே கொலை செய்யப்பட்ட நூறு விஞ்ஞானிகள் இருக்கிறார்களாம், அவர்களுக்காக நினைவு நாட்களை எடுத்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லப்பட்ட தீவிரவாத குழு என்பதிலிருந்து மெல்ல கொண்டு வந்து அவர்கள் இப்பொழுது த ஃபைட்டர்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ், நீதிக்காக போராடுவர்கள் என்ற பெயரை நிலைநாட்டி விட்டார்கள். அது முதல் சாதனை. அடுத்தது இந்த மொத்த வரலாற்றையும், அதாவது நம்மளுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல, they are not fighting for nothing and they are fighting fifty six years of suffocating aggression or occupation. அதாவது ஐம்பத்தாறு வருடத்து கொடுமைகளை எதிர்த்து, மூச்சு திணறும் கொடுமைகளை எதிர்த்து அவர்கள் போராடுகிறார்கள் சொன்னார்ல, அது இன்னைக்கு உலகம் முழுவதும் நீங்கள் திரும்பி பார்த்தா உலகத்தில் எல்லோரும் இந்த சிறுகூட்ட மக்கள் ஒரு பெருங்கூட்டம் படைகளை, பெருங்கூட்ட நாடுகளை, இனப்படுகொலையாளர்களை, பைடனுடைய தலைமையில் நடக்கின்ற இனப்படுகொலைகளை புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டது மட்டுமல்ல, இதனுடைய பின் பின்னால் போய் இந்த வரலாற்றை படிக்கிறார்கள். அவர்கள் இந்த வரலாற்றை படிப்பவர்கள் இனி அவங்க சொல்லக்கூடியது இப்போ சாதாரணமாக யாரும் எடுக்காத ஒரு பெரிய விஷயம். அந்த கல்வி அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். நாங்கள் இன்று மனித சமுதாயத்துக்கு முன்னால் நாங்கள் நடந்து கொண்டிருந்த இனப்படுகொலை கண்டு பார்த்து கொண்டிருக்கவில்லை என்பதை பதிவு செய்து விட்டோம் என்று சொன்னார்கள். அதை விட பெரிய க கெயின் என்னன்னா அவங்க இஸ்லாத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ இஸ்லாமா ஃபோபியோ எந்த நாடுகளெல்லாம் பயங்கர பணத்துடனும் ஆராய்ச்சிகளுடனும் போலியான புத்தகங்களோடும் பொய்களோடும் சினிமாவோடும் கல்வி பள்ளி கல்விகள் வரைக்கும் கற்றுக் கொடுக்கப்பட்டதோ அந்த நாடுகளெல்லாம் இப்போது பல்கலைக்கழக மாணவர்கள் இஸ்லாத்தை படிக்கிறார்கள். Islam concept of fighting against justice, injustice, அநியாயத்துக்கு எதிராக இஸ்லாம் எப்படி போராட சொல்லுகிறது என்பதை கற்றுக்கொண்டார்கள். இந்த போராளிகளுடைய விழுமியங்கள், அவர்கள் காட்டுகின்ற பொறுமை. முப்பத்தி ஐயாயிரம் பேரை இழந்த பிறகும் அதில் பதினொன்னாயிரம் பேர் காணாமல் போய்விட்டார்கள், நாற்பத்தி ஆறாயிரம் என்று சொல்ல வேண்டும். எழுபத்தி ஒன்பதாயிரம் பேர் காயமடைந்து இருக்கிறார்கள். இந்த நிலையிலும் அவர்கள் எந்த அப்பாவியையும் தாக்காமல் இஸ்ரேலிய இராணுவத்தோடு மட்டுமே சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், ஹூத்திஸா இருக்கணும் இருக்கட்டும், அல்லது ஈராக் ஈரா சிரியா இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் அப்பாவிகளை கை வைக்காமல் யுத்தத்தை நடத்துகிறார்கள். இவர்கள் அப்பாவிகளை கொலை செய்துவிட்டு, யுத்த குற்றங்களை செய்துவிட்டு, மனித இனத்துக்கு எதிரான குற்றங்களை செய்துவிட்டு நாங்கள் சாதித்தோம் என்று சொல்லுகிறார்கள். அதை சம்மதிக்க இந்த உலகத்தில் ஒரு நாதி கூட இல்லை என்பது இந்த இன்றைக்கு தெளிவாகிவிட்டது. அடுத்து அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை என்னவென்று சொன்னால், இந்த அரபு நாடுகள் காலை வார தயாராக இருந்தன. அந்த அரபு நாடுகளுடைய காலை வாரி விட்டு அந்த அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை அங்கீகரிக்கவும் இஸ்ரேலோடைய வியாபார ஒப்பந்தங்களை போட்டுக்கொள்ளவும், நீ தண்ணியை கொடு நான் உனக்கு பெட்ரோலை தாரேன்னு பேசிக்கிடவும் தயாராக இருந்த நிலையை மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இந்த அரபுகள் இன்னைக்கும் திருந்தியதாக தெரியவில்லை. ஆனால் சரியான டிப்ளமசியை அவர்கள் ஃபாலோ பண்றார்கள். அதை இந்த அரபு நாடுகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ எகிப்து ஓரளவுக்கு திருந்திருக்கு. ரொம்ப எதிராக யூத நாடாகவே நடந்து கொண்டிருந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபுகள் அமீரகம் கொஞ்சம் திருந்திருக்கு. சுல்தான் சைத்தான் சல்மானும் ஓரளவுக்கு அமுக்கி வாசிக்கிறான். அவன் ஒன்றும் திருந்திர திருந்துற மாதிரி தெரியல, கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிற அளவுக்கு மாறி இருக்கிறது. அவர்களுடைய நியூட்ரலைசேஷன் எஃபெக்ட் எஃபர்ட் வந்து ரொம்ப பின்னே போயிருக்கிறது. அதனால் அரபு நாடுகளோடு நல்ல உறவை ஏற்படுத்தி அகண்ட இஸ்ரேலை உருவாக்குவோம். அதில் ஐக்கிய நாடுகள் கொடுத்த வெஸ்ட் பேங்கையும் ஜெருசலத்தையும் கூட நாங்கள், ஈஸ்ட் ஜெருசலத்தையும் கூட நாங்கள் கைப்பற்றிக் கொள்வோம் இருந்த இது பெரிய அளவில் அடி வாங்கி இருக்கிறது. அடுத்தது இன்னைக்கு வேர்ல்டு சினாரியோ இஸ்லாத்தின் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறது. பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது பல கோடி மாணவர்கள் இஸ்லாத்தை படித்து கொண்டிருக்கிறார்கள். இது இவர்கள் சாதித்த மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாக இருக்கும். அடுத்தது இவ இந்த போராளிகள் குழு சின்ன போராளிகள் குழுவாக இருந்தாலும் இறைவனுடைய நாட்டப்படி அவர்கள் இறங்கினால் இருநூத்தி இருபத்தைந்து நாளானாலும் யுத்தம் செய்ய முடியும், அநியாயக்காரர்களை எதிர்த்து நிற்க முடியும் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கிருந்து உணவு பெறுகிறார்கள்? உண உணர்வு தான் பெறுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய போதனைகளில் இருந்து அவர்களுக்கு எங்கிருந்து உணவு வருகிறது என்பது தெரியவே இல்லை. ஆகவே இப்பொழுது இந்த வேர்ல்டு சினாரியோ பெரிய அளவில் மாறி இருக்கு. இஸ்லாத்தின் இஸ்லாத்தின் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறது. இதில் இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றிகளை அவர்கள் குவிப்பார்கள், குதி குவித்து விட்டார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னுடைய பார்வையில் இனி என்ன நடந்தாலும் சரி, இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற எழுச்சியை தொடர்மே ஆனால், ஏன்னா எல்லா பல்கலைக்கழகங்களையும் மாணவர்களை ஜெயிலில் போட்டு பார்த்தான், டிகிரியை தரமாட்டேன்னு சொல்லி பார்த்தான், சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொன்னான். சஸ்பென்ஷன், எக்ஸ்பல்ஷன், டிஸ்மிசல், இதுதான் அவங்களுடைய பாலிசியாக இருந்த பிறகும் நாங்கள் இந்த நியாயத்தின் பக்கம் இருப்போம், அதில் ஒரு லட்சியம் இருக்கிறது என்று உலக மக்களே, யூதர்கள், கிறிஸ்தவர்கள், எப்படி எல்லா மதங்களையும் கடந்து ஒன்றாக நிற்கிற ஒரு நிலையை இப்பொழுதுதான் உலகம் சந்தித்து இருக்கிறது என்பது மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றிகள் தொடரும் இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள், தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம்.